என்னடா இது அவள் செய்து கொண்டிருந்தவரை அது குடும்ப வேலை அவன் செய்ய தொடங்கிய நொடியில் அது அவளுடைய வேலையாகிவிட்டதே என்று ஒரு பெண் கவிஞர் பொது பொதுவா நீங்க இந்த சிக்னல்

அதுக்கடுத்துதான் ரொம்ப வேதனையோட வருத்தத்தோட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா எதிர் வீட்டுக்கும் எதிர் வீட்டுக்கும் சண்டை இந்த தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் சண்டை ஒரு ஊருக்கும் இப்படிப்பட்ட ஆண்களுக்கெல்லாம் நம்ம இப்படிப்பட்ட ஆண்களின் எண்ணத்தை எல்லாம் நாம் மாற்ற அம்மையாரை நினைவு